ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கோம். சரி, போயிட்டு வந்து நேராக ஃபஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு போடும் இடத்திற்கு செல்கிறோம். அங்கே போய் பார்த்தால் ஏற்கனவே எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் சாப்பிட்டுருந்தாங்க. சரி, நாமளும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம இலை போடும் இடத்தை நோக்கி செல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு இருக்காங்க. நம்ம வரத்துக்கு முன்னாடி எல்லாம் இலையை வைத்து ஸ்வீட்டெல்லாம் வைத்திருக்கிறாங்க. நாங்கள் நல்ல இடமா பார்த்து நாங்கள் உக்காடுறோம். பார்த்தீங்களா, எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. சரி, நம்மளுக்கும் இலை போட்டு வச்சுருக்காங்க. நாம் அந்த இலை இடத்துல போய் உக்காடுறோம். இவர் தான் மாப்பிள்ளையோட அப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா என் இலையில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சட்னி, கடல சட்னி, புதினா சட்னி, வடை, ஒரு ஸ்வீட் வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இட்லி வச்சுட்டு போயிருக்காங்க, சாம்பார் ஊற்றிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் வச்சுருக்காங்க. வெஜிடபிள் ரைஸ், பொங்கல். இந்த இட்லி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இட்லியாக, குட்டி இட்லியாக இருக்குது. பார்க்குறதுக்கு பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது. சரி, ஃபஸ்ட்டு நம்ம இட்லி சாப்பிடுவோம். இட்லி டேஸ்ட் பண்ணிடுவோம். ஆஹா, சூப்பர் சூப்பர், நல்லா டேஸ்டியான இதுதான். எல்லாம் சாப்பிட்ருக்கோம். பார்த்தீங்களா, கல்யாண விருந்துனா விருந்து தான். நல்லா சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, வெளியே வரும். வெளியே வந்து பார்த்தால் இங்கே பார்த்தா நம்ம இங்கே வந்து நம்ம ஒருத்தர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருக்காரு. சரி, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க மேலே போகலாம். மேலே தான் பொண்ணு மாப்பிள்ளைங்க இருக்காங்க. மேலே படிக்கட்டு மேலே ஏறி போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே ஏற்கனவே ஷூட்டிங்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. வீடியோ கொஞ்சம் கிளியராக தான் இருக்காது, ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் லைட் கொஞ்சம் வித்தியாசம்தான். நாங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு விஷ் பண்ண போயிருக்கோம் மேடைக்கு.